சவுத் ஈஸ்ட் ஏசியால இருக்கக்கூடிய மலாக்கா ஜலசந்தி, அதுல இனி இந்தியன் நேவியும் ரோந்து பணியில் ஈடுபடும் அப்படின்ற ஒரு முக்கியமான முடிவு எடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த மலாக்கா ஜலசந்தியில இந்தியன் நேவி பேட்ரோலிங் இது ஏன் அவ்வளவு முக்கியமானது அப்படின்றத நம்ம கூர்ந்து கவனிக்கணும். அதாவது ஈஸ்ட் ஏசியாலிருந்து South Asia, West Asia, Africa, Europe இந்த பிராந்தியங்களுக்கு வியாபாரம் செய்யறதுக்கு கப்பல்களை அனுப்பணும் அப்படின்னா அது மலாக்கா ஜலசந்தி வழியாக மட்டும்தான் அனுப்ப முடியும். ஸோ ஒரு ஆண்டுக்கு தோராயமா 94,000 கப்பல்கள் இந்த மலாக்கா ஜலசந்தி வழியாக மட்டுமே போய் கொண்டிருக்கிறது அப்படின்றதையும் நாம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த 94,000 வியாபார கப்பல்கள்ல பெரும்பான்மையானவை சீனாவினுடையது. ஸோ இப்போ இதோட இம்பார்ட்டன்ஸ் வந்து நமக்கு புரிஞ்சிருக்கும். அது போக இதுக்கு வந்து ஒரு மிலிட்டரி இம்பார்ட்டன்ஸும் இருக்கு. அது என்ன அப்படின்னு சொன்னா, இந்த மலாக்கா ஜலசந்தி அப்படின்றது ஹிந்து மகா சமுத்திரம், தென் சீன கடல் பகுதி மற்றும் பே ஆஃப் பெங்கால், அதாவது அந்தமான் தீவுகள் லொக்கேட் ஆயிருக்கு இல்லையா, அந்த கடல் பகுதி, இது மூணையும் இணைக்கக்கூடிய ஒரு முக்கிய கேட்வேயாக இந்த மலாக்கா ஜலசந்தி வந்து இருக்கு. ஸோ இப்போ சைனாவை சேர்ந்த போர்க்கப்பல்கள் ஏதாவது இந்திய பெருங்கடலுக்குள்ள நுழையணும் அல்லது இந்தியாவினுடைய நேவல் பிரசன்ஸை நோட்டமிடணும் அப்படின்னா அவர்கள் மலாக்கா ஜலசந்தி வழியாகத்தான் வந்தாகணும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான பகுதியில தான் இனி இந்தியாவும் ரோந்து வந்து மேற்கொள்ளும் அப்படின்ற ஒரு ஒப்பந்தம் வந்து போடப்பட்டிருக்கு.